தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சிவா. இது let me tell kutty story. வாங்க இன்னைக்கு எனக்கு கதையை பார்க்கலாம். நான் சொல்லக்கூடிய கதைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கையில நிறைய பெரியவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டது, என்னுடைய ஆசிரியர்கள் சொன்னது. நான் நிறைய கதைகள் கேட்டிருக்கேன். ஆனா என்ன பாதிச்ச ஒரு கதையை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். ஒரு ஊர்ல ஒரு சயின்டிஸ்ட், அதாவது ரிசர்ச் சென்டர் வச்சிருக்கக்கூடிய ஒரு சயின்டிஸ்ட் இருக்கிறாரு. அவருக்கு கீழே நான்கு ரிசர்ச் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஒரு நாள் அந்த ஆசிரியர் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாணவர்களை அழைச்சு அவருக்கு அவங்க கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு மிகப்பெரிய மலை இருக்கு. அந்த மலையோட உச்சியில மூலிகை தன்மை வாய்ந்த நிறைய பூக்கள் இருக்குது. இந்த பூக்களையும் அந்த மூலிகைகளையும் எடுத்துட்டு வந்து நம்ம ரிசர்ச் செஞ்சோம்னா நமக்கு நிறையவே பேர் புகழ் எல்லாமே கிடைக்கும். இதன் மூலமா நிறைய பேர் பயனடைவாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா இந்த பூவை எடுக்கிறது அவ்வளவு சாதாரணமான ஒரு காரியம் கிடையாது. நீங்க வந்து இந்த பயணத்தின் போது, அதாவது இந்த பூவை எடுக்க நீங்க போனீங்கன்னா அந்த பயணத்தின் போது நிறைய இன்னல்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அதாவது கொடிய விஷமுள்ள ஜந்துகள், கொடிய மிருகங்கள், ஆஹ் தண்ணி இல்லாம போகலாம், பசிக்கலாம், இந்த மாதிரி நிறைய கஷ்டங்களை நீங்க சந்திக்க வேண்டியிருக்கும். பட் அந்த பூவை நீங்க எடுத்துட்டீங்கன்னா நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில பேர் புகழ் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிடும் அப்படின்னு அவர் சொல்றாரு. சோ அந்த மாணவர்களும் இல்ல சார், நாங்க கண்டிப்பா எடுத்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு அவங்க வந்து அந்த பூவை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. சோ இப்ப இந்த நாலு பேருடைய எண்ணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுதான், அதாவது அந்த மலரை எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணம். அவங்க அந்த பயணத்தை தொடங்குறாங்க. அந்த மலையில இருந்து பயண மலை அடிவாரத்துல இருந்து பயணத்தை தொடங்கும் போது என்னதான் மன அளவுல அவங்க ஸ்ட்ராங்கா இருந்தாலும் உடல் ஒத்துக்கணும் இல்லையா? ஒரு கட்டத்துல அவங்களுடைய உடல் ரொம்பவே சோர்ந்து போயிடுது. சோ ஒரு இடத்துல நம்ம ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலையிலேயே ஒரு இடத்துல வந்து, அதாவது பாதி தூரத்துல ஒரு இடத்துல அவங்க ஒதுங்குறாங்க. ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க அவங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு பச்சை பசேல் அப்படின்ட்டு ஒரு அருமையான என்விரான்மெண்ட் இருக்கு. அங்க வந்து அழகான பழங்கள் நிறைய இருக்குது, பால் போல ஒரு அருவி கொட்டுது. ஸோ இதை பார்த்தோம்னா அவங்க இங்க ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அருவியில குளிக்கிறாங்க, அங்க இருக்கக்கூடிய பழங்களை சாப்பிடுறாங்க, நல்லா படுத்து உறங்கிக்கிட்டு அடுத்த நாள் தங்களுடைய பயணத்தை தொடங்கலாம் அப்படின்னு தொடங்கும் பொழுது அந்த நாலு பேர்ல ஒருத்தன் மட்டும் சொல்றான், நான் வரல, நீங்க கிளம்புங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த மூணு பேரும் கேட்கறாங்க, ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவன் சொல்றான், படுத்து உறங்க இவ்வளவு பச்சை பசேல்னு புல்வெளி இருக்கு, பால் போல அருவி இருக்கு, சாப்பிட நிறைய பழ வகைகள் இருக்கு, சுவாசிக்க சுத்தமான காற்று இருக்கு, இதுதான் எனக்கு சொர்க்கம், நான் வரல, நீங்க போங்க அப்படின்னு சொல்றான். சோ மத்தவங்களும் அவங்க கிளம்பி அவங்களுடைய பயணத்தை ஸ்டார்ட் பண்றாங்க. கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமா மறுபடியும் அவங்க சோர்ந்து போகும்பொழுது ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுக்க ஒதுங்குறாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா இதே போல என்விரான்மெண்ட் பிளஸ் மலை தேன் சொல்லக்கூடிய அந்த தேன் கூடுகள் நிறைய இருக்கு மலையில. சோ அந்த தேனை பார்த்தோம்னா அவங்க அதை எடுத்து ருசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவ்வளோ அருமையான ருசி. சோ இதை பார்த்துக்கிட்டு நல்லா தேன் குடிச்சுக்கிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அவங்க கிளம்புறாங்க. சோ அவங்க கிளம்பும் போது மறுபடியும் அந்த மூணு பேர்ல ஒருத்தர் சொல்றான், நான் வரல, நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, ஏன் வரல அப்படின்னு மத்தவங்க கேட்கும் பொழுது அதுக்கு அவன் சொல்றான், படுத்து அதே போல சொல்றான், படுத்து உறங்குறதுக்கு அருமையான பச்சை பசேல் புல்வெளி இருக்கு, பால் போல அருவி இருக்கு, பழங்கள் இருக்கு, பத்தா வரைக்கும் இவ்வளவு அருமையான தேன் இருக்கு, எனக்கு இதுதான் சொர்க்கம், நான் வரல, நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்றான். சோ மத்த ரெண்டு பேரும் அவங்களுடைய பயணத்தை ஆரம்பிச்சிடுறாங்க. இவன் இங்கே இருந்துடுறான். கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமா அங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பெண்கள், அழகான தேவதை மாதிரியான பெண்கள் இருக்கிறாங்க. சோ இந்த ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அங்க கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு அந்த பெண்களையும் அனுபவிச்சுக்கிட்டு கொஞ்சம் ஜாலியா இருந்துட்டு சோ அவங்களும் வந்து ஆஹ் நல்லா ஓய்வு எடுத்துட்டு திருப்பியும் பயணத்தை தொடங்கலாம் அப்படின்னு போகும்பொழுது அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் சொல்றான், நான் வரல, எனக்கு இதுதான் சொர்க்கம், அழகான தேவதை போல பெண்கள் இருக்கிறாங்க, தேன் இருக்குது, அருவி இருக்குது, சுவாசிக்க சுத்தமான காத்து இருக்குது, பச்சை பசேல்னு புல்வெளி இருக்குது, எனக்கு இதுதான் சொர்க்கம், நான் வரல, நீ போ அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த ஒருத்தன் மட்டும் ஆஹ் திருப்பி போய் அவனோட இலக்கை நோக்கி மேல போய் அந்த மலரை எடுத்துட்டு வந்துடுறான். எடுத்துட்டு வந்து அந்த அவருடைய ஆசிரியர்கிட்ட கொடுத்து ரிசர்ச் பண்றாங்க. அது மூலமா அவங்க நிறைய பெயர் புகழ் எல்லாமே சம்பாதிச்சிடுறாங்க. சோ இந்த கதையில நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், இதுல வெற்றி பெற்றது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கடைசியா போய் அந்த மலரை எடுத்துட்டு வந்து அவன் மட்டும்தான். ஆனா இதுல என்ன ஒரு அழகு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பயணத்தை தொடங்கும் பொழுது இந்த நாலு பேருடைய எண்ணம், இந்த நாலு பேருடைய எண்ணம் எப்படி இருந்துச்சுன்னா ஒரே இலக்கு தான், அதாவது அந்த மலரை எடுத்துட்டு வரணும் அப்படின்னா. ஆனா போற வழியில அந்த அருமையான என்விரான்மெண்ட்டை பார்த்த உடனே அவன் வந்து இதுதான் சொர்க்கம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவன் தன்னுடைய வாழ்க்கையை, அத வாழ்க்கை பயணத்தை பாதியில் ஸ்டாப் பண்ணிட்டு அதுதான் சொர்க்கம் அப்படின்னு அந்த இடத்துல நின்றுட்டான். அவன் இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட வில்லிங்கா, அதாவது கொஞ்சம் கஷ்டப்பட நினைச்சு இன்னும் கொஞ்சம் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து இருந்தான்னா அந்த அருமையான தேனை ருசிச்சிருக்கலாம். அந்த தேனை ருசிச்சவன் இதோடு போதும் அப்படின்னு நினைக்காம இன்னும் கொஞ்சம் அவனுடைய பயணத்தை தொடர்ந்து போயிருந்தா அந்த பெண்ணை அனுபவிச்சிருக்கலாம். அந்த பெண்ணை அனுபவிச்சவன் இதுதான் வாழ்க்கையில சொர்க்கம் அப்படின்னு நினைக்காம போயிருந்தான்னா தன்னுடைய வாழ்க்கையோட பயணம் எதுக்காக தொடங்கப்பட்டதோ அதை அவன் முடிச்சிருக்கலாம். ஆனா இந்த நாளையும் முடிச்சவன், அந்த வாழ்க்கை பயணத்தை போய் முடிச்சவன் இந்த மூணு விஷயத்தையும், அதாவது அந்த என்விரான்மெண்ட்டையும் அனுபவிச்சான், தேனை அனுபவிச்சான், பெண்ணை அனுபவிச்சான், பிளஸ் அவன் வாழ்க்கையோட த எதுக்கு ஆரம்பிச்சானோ அந்த வாழ்க்கை பயணத்தையும் அவன் முடிச்சுக்கிட்டான். சோ வாழ்க்கையும் இந்த மாதிரி தான். நம்ம வாழ்க்கையில நம்ம ஒரு இலக்கை நோக்கி ஓ இலக்கு எது அப்படின்னு நிர்ணயம் பண்ணிட்டு ஓடும் பொழுது நமக்கு இந்த மாதிரி அருவி, தேன், பெண் எல்லாமே வரலாம். நீ வேணும்னா அனுபவிச்சுக்க, வேணாம்னு விட்டுக்கலாம். ஆனா என்னைக்குமே நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தை நிறுத்தக்கூடாது, தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். நம்மளுடைய இலக்கு அடையிறது வரைக்கும் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கறத இந்த கதையோட நீதி. சோ எப்பவுமே இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்குமே நிறுத்திடாதீங்க. உங்களுடைய இலக்கை தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். மழை கூட பாத்தீங்கன்னா மழை பெய்யுற நீர் ஒரே நீர் தான், தேங்கிடுச்சுன்னா அது குட்டை, ஓடிக்கிட்டே இருந்தாதான் அது ஆறு. குட்டை வந்து அடுத்த நாள் சாக்கடையா மாறிடும். நம்ம வீட்டு முன்னாடியே கிடக்கும், ஃபர்ஸ்ட் நாள் அது மழை தண்ணின்னு சொல்லுவோம், அடுத்த நாள் அது சாக்கடையா மாறிடும். ஆனா ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆறு தான் அது வந்து பயிர்களை பச்சை பசேல்னு மாத்தும், தாகத்தை நீர் தாகத்தை தீர்க்கக்கூடிய டேம்ல போய் தேங்கும். இந்த மாதிரி எல்லாமே ஓடிட்டு இருக்கக்கூடியது மட்டும்தான் முடியும். ஸோ அதனால என்னைக்குமே உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நிறுத்தாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ என்னுடைய வாழ்க்கையில என்ன ரொம்பவே பாதிச்ச கதை இதுதான். உங்களுக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு அருமையான கதையில நம்ம சந்திக்கலாம். நன்றி.